Praise the Lord. இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இறை வார்த்தைகள் இரண்டு. நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். ஆம் பிரியமானவர்களே, இரும்பு தாழ்பாள்களை கூட ஆண்டவரால் தகர்க்க முடியும். எல்லாவற்றையும் உடைக்க அவரால் முடியும். நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அவரால் அதை சரி பண்ண முடியும். பிரியமானவர்களே, நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து, உங்களை பார்த்து, என்னை பார்த்து தான் சொல்கிறாரு, நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன். குன்றுகள்னால் பள்ளம் பள்ளமாக கிடக்கும், அதானே குன்றுகள். அதை ஆண்டவர் என்ன செய்வார்? நான் சரிப்படுத்துவார். நம்ம வாழ்க்கையில் உள்ள பள்ளங்கள் மேடுகள் எல்லாவற்றையும் ஒன்று போல் அமைப்பார். எவ்வளவோ பள்ளங்கள் இருக்கும் நம்ம வாழ்க்கையில். ஒரு சிலர் பள்ளங்களையே தான் பார்த்து கொண்டே இருப்போம். நம்மளுக்கு சமநிலையே இருக்காது. எப்பொழுதும் கஷ்டம், எப்பொழுதும் கண்ணீர், வேதனை, பாடுகள், இப்படியே சில பேருக்கு இருக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்கிறார், எல்லாவற்றையும் நான் சமப்படுத்துவேன் மகளே, மகனே, கலங்காதேன்னு சொல்லி. சில பிள்ளைகள் சிறு வயதிலே பெற்றோரை இழந்திருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு பள்ளம், குன்றுவா இருக்கும். மனைவி கணவனை இழந்து எத்தனையோ காரியங்களை அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, சந்திச்சிருப்பாங்க. குடும்பங்களில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. தனியாளாக இருந்து சமாளிப்பது எவ்வளோ பெரிய கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க ஒவ்வொருவரை நம்ம பார்க்குறோம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, அண்டை வீட்டுக்காரங்க, அயலாறு, நம்ம எவ்வளோ சொந்தக்காரங்களை, எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, குன்றுகளை சமப்படுத்துவேன். நீங்கள் எதெல்லாம் இழந்து போயிருக்கீங்களோ, சமாதானத்தை இழந்திருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவார் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் அவர் சம் சமப்படுத்துவார். அவரால் முடியாத காரியம் இந்த உலகத்தில் ஏதாவது உண்டா? ஒன்றுமே கிடையாது. அவரால் எல்லாமே முடியும். ஏச இயேசுவால் எல்லாமே முடியும். ஏசப்பா நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே.
நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் நம்ம தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி. ஆனால் நம்ம ஒன்றையுமே செய்ய முடியாது. இந்த உலகத்தில் எல்லாமே அவரால் தான் நிகழுது. கண்டிப்பாக நம்மளுக்கு பதில் கொடுப்பார் பிரியமானவர்களே. நீங்கள் கலங்கப்பட்ட இடத்துல, கண்ணீர் விட்ட இடத்துல தேவன் உங்களுக்கு ஒத்தாசையாக, உறுதுணையாக, எந்த இடத்துலெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் இழந்து தவித்து கொண்டிருக்கிறீங்களோ அதே இடத்துல உங்களுக்கு அவர் ஒரு நித்திய ஜீவனை தருவார் பிரியமானவர்களே. கலங்காதீங்க. கடன் பிரச்சனையால் மூழ்கி போயிருக்கீங்களா? ஆண்டவர் சமதளப்படுத்துவார் பிரியமானவர்களே. அதுவும் ஒரு குன்று தான், அதுவும் ஒரு பள்ளம்தான். அதிலிருந்து நம்மளை மீட்டெடுக்க வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களில் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஐயோ, என் பிள்ளை இவ்வளோ மார்க் எடுக்கணும்னு நினச்சனே, நான் எந்த காலேஜில் போய் நான் சீட்டுக்கு போய் நிற்க போகிறேன் அப்படின்னு நிற்கீங்களா? ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார் பிரியமானவர்களே. உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக அவர் செய்து முடிப்பார். நீங்கள் நினைக்கலாம், என் பிள்ளைக்கு நான் கேட்குற குரூப் கிடைக்குமா அப்படின்னு. அவர் அதற்கு மேலாக செய்து முடிக்கிறவர். அவர் ஒரு ஒரு இதை நம்மளுக்கு தாரார்னா அதில் வந்து அவருடைய நன்மை இருக்கும் பிரியமானவர்களே. அதை நம்மளால் முதல்ல விளங்கி கொள்ள முடியாது. அது நம்மளுக்கு மறைவாக இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது பிரியமானவர்களே. அது எல்லாம் நிகழ்ந்த பின்பு அது நம்மளுக்கு கண்ணுக்கு புலப்படும். அதனால சோர்ந்து போகாதீங்க. தேவன் எல்லாவற்றையும் சமப்படுத்துவார். உங்களுடைய எல்லா காரியங்கள், எந்தெந்த காரியங்களெல்லாம் குறைவுற்று போய் இருக்கிறீங்களோ அதிலெல்லாம் நிறைவுள்ளவர்களாய் மாற்றுவார் உங்களை. நம்ம கவலைப்படுவதனால் ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாதுன்னு சொல்லிட்டார். முடியாது பிரியமானவர்களே. நம்ம மனசு தளர்ந்து போயிட்டோம்னா எல்லாவற்றிலும் நம்ம தளர்ந்து போயிடுவோம். எல்லா பலனும் போயிடும். நம்ம உள்ளந்தான் சோறு உறாமல் இருக்கணும். அப்படிப்பட்ட பலனை உங்களுக்கு தரப்போறார் பிரியமானவர்களே. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், உங்களுடைய தாய் தந்தையோட வாழ்க்கையாக இருக்கலாம், யாருடைய வாழ்க்கையினாலும் அவர் எல்லாவற்றையும் தகர்த்தெறிவதற்கு வல்லவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் நல்லவராய் இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் அவர் நல்லவர்.
ஏசப்பான்னு சொன்னா போதும், நம்மளுக்கு விடுதலை உண்டு. ஜெபிப்போமா பிரியமானவர்களே? இப்பொழுது கூட போர் நடந்து கொண்டு இருக்கு. நம்ம இந்திய தேசத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்ம இந்திய தேசத்துக்கு ஜெபிப்பதற்கு நம்மளுக்கு கடமைப்பட்டு இருக்கோம் பிரியமானவர்களே. நம்ம ஜெபிக்கணும். நம்ம நாட்டை பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கணும். ஏசப்பாவால் அது முடியும் பிரியமானவர்களே. நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அங்கே யுத்தத்தை ஜெயமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அதற்காக நம்ம ஜெபிக்கணும். ஒரு சமாதான உடன்படிக்கை வரும்படியாக நம்ம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நம்மளை ஆண்டவர் ஒவ்வொருவரையும் உருவாக்கியிருக்காரு. நம்ம ஒவ்வொரு நாட்டுக்காக, ஒவ்வொரு தேசத்துக்காக, நம்ம இருக்கக்கூடிய தேசத்துக்காக, எல்லா மக்களுக்காகவும் நம்ம ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கோம் பிரியமானவர்களே. நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மளுக்கு ஜெயத்தை தருவார். இந்த போரில் கூட ஒரு சமாதான உடன்படிக்கை அவர் தரணும்னு சொல்லி தான் நம்ம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற, கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும், சிறு பிள்ளைகளையும் வாலிபர்களையும் வாலிப பிள்ளைகளையும் ஆமாண்டவரே ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்க கேடயம் கவசமாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இரக்கம் செய்வீராக, பாதுகாப்பீராக ராஜா. பொல்லாதவைகளுக்கு விலக்கி ஆமாண்டவரை, தீமைகளுக்கு விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்க அன்பின் கரம் ஒவ்வொருவரோடு கூட இருக்கட்டும் ஏசப்பா. எங்க இந்திய தேச எல்லைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஒரு சமாதான உடன்படிக்கை வரும்படியாக, இரு நாட்டுக்குள் நாடுகளுக்குள்ளாக ஒரு சமாதான உடன்படிக்கை வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுக்க போவதற்காக நன்றி. அப்படி ஒரு சமாதானத்தை உண்டு பண்ண போவதற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் ஜெபிக்கும் ஜெபங்களை எல்லாம் நீர் ஏறெடுப்பதற்காக, அதற்கு நீர் பதில் தரப்போவதற்காக உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.